ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டான ஈவினிங்கில் ஆடி கும்மாயம் செஞ்சுருந்தேன். செட்டிநாட்டு ஸ்பெஷல். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். உலக்கு பாசிப்பருப்பு, அதை நல்லா சூடு வர வறுத்தாச்சு. அரை உலக்கு உளுந்து, அதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சரிசி, அதையும் நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்தாச்சு. பாசிப்பருப்பும் உளுந்தும் நல்லா வாசம் வரணும், அந்த வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு வறுக்கணும். வறுத்துட்டு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி ஆற வச்சாச்சு. ஆற வச்சுட்டு இதுக்கு வந்து உலக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து இந்த மாதிரி ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு இது நல்லா கரையட்டும். இது அடுப்பில் வச்சு க ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கரையிறதுக்குள்ளே இது நல்லா ஆறிடுச்சு. இது மிக்சியில் பொடிச்சிட்டு வந்துடலாம். இது வந்து என்ன பக்குவத்துக்கு அரைக்கணும்னா நல்லா நைஸாக இருக்கணும். இது வந்து எதுவும் கட்டி தட்டப்படக்கூடாது, நெரு நெருன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நெரு நெருன்னு இருக்கக்கூடாது. நான் ரெண்டு தடவை போட்டு மிக்சியில் நல்லா ஓட்டிகிட்டு வந்துட்டேன். ஓட்டிகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு நல்லா சலிச்சிட்டேன். சலிக்கும் போது அந்த மேலே இந்த கட்டியெல்லாம் வரும்போது அந்த நெரு நெருன்னு இருக்கும் போது அதையும் நம்ம மிக்சியில் அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு இப்போ இதுக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி தண்ணி எடுத்து முதல்ல நம்ம வந்து அடுப்புலாம் ஆன் பண்ண வேண்டாம். தண்ணி மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு விஸ்கு வச்சு, இல்லை ஒரு நல்ல துடுப்பு, இல்லை ஒரு நல்லா ஒரு உட்டன் கரண்டி வச்சு இங்கே நல்லா கரைச்சிக்க போகிறோம். கரைச்சிட்டதுக்கு பிற்பாடு தான் அடுப்பில் எடுத்து வைக்க போகிறோம். இப்போ ஸ்டவ்வில் எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நம்ம விடாமல் கிண்ட போகிறோம். கிண்டுறதுக்குள்ளே அந்த பக்கம் வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. அந்த தண்ணி அதை ஆஃப் பண்ணியாச்சு. அது ரெடியாக இருக்குது. இது நல்லா கரையணும். இது நல்லா கட்டி தட்டுப்படாமல் நல்லா இந்த மாதிரி வேகணும். மாவு, உளுந்து, பாசிப்பருப்பு, அரிசி எல்லாமே நல்லா வேகணும். இந்த மூணு டம்ளர் தண்ணி நல்லா இந்த மாதிரி வெந்த பிற்பாடு இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து அந்த வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டா அந்த கலரே மாறிடும். நல்லா இது வேகும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். செட்டிநாட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஈவினிங்கில் வந்து எந்த விசேஷங்கள்னாலும் இந்த ஆடி கும்மாயம் ஈவினிங் ஸ்நாக்ஸில் இருக்கும். அதோட தூள் பஜ்ஜி, இல்லை பச்சை முறுக்கு இதெல்லாம் இருக்கும். நல்லா கிண்டியாச்சு. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்து அப்படியே வெண்ணெய் போல் அப்படியே திரண்டு வரணும். அதுதான் இதோடைய பதம். அப்போ நம்ம நெய் சேர்க்கணும். நெய் நல்லா ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனுக்கு அதை சேர்த்துட்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நெ வெண்ணெய் போல் திரண்டுருக்கு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு முந்திரி திராட்சையெல்லாம் தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. இதே நல்லா சூப்பராக இருக்கும். இதை அப்படியே நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. மேலே ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அப்படியே சாப்பிடும் போதே தொண்டையில் அப்படியே போய் விழுகும். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளவும் உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து. உளுந்து பாசிப்பருப்புலாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா Chettinad World லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.